இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த துல்காயிதா மாதத்தின் பிறை பதினேழில் வந்து விட்டோம் யா அல்லாஹ். தியாக திருநாள் இன்னும் சில தினங்களில் எங்களிடம் வரப்போகிறது யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், சாறை சாறையாக, கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக உன் இல்லம் தேடி வரக்கூடிய அனைத்து ஹாஜிகளின் பொருட்டினால் எங்களுக்கும் பாவங்களை மன்னித்து எங்களையும் என்றென்றும் ஹாஜிகளாகவே நிலைத்திருக்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். வரக்கூடிய ஹாஜிகள் அனைவரையும் மப்ரூரான ஹாஜியாக, மக்பூலான ஹாஜிகளாக நீ சனது வழங்கி அவர்களுடைய இல்லம் திரும்பும் போது ரப்பே ரஹ்மானே, இவர்கள் மீண்டும் மீண்டும் ஹஜ் செய்வார்கள் என்ற உறுதியை கொடுத்து விடியா அல்லாஹ். ஹஜ்ஜின் வாழ்வில் வாழ்வார்கள் என்ற உறுதியை கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த உறுதியில் நாங்களும் வாழ்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ் செய்து விட்டு அந்த மாகுலில் இருந்து தவறி தவறி விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, பத்துக்கு வாங்கு சொன்னவுடன் தொழுவோம் என்று நியத்து வைக்கிறோம் யா அல்லாஹ். ரமலான் வந்தவுடன் பர்லான நோன்பை நோக்க நியத்து வைக்கிறோம் யா அல்லாஹ். உன்னை அனுதினமும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களால் இயன்ற சதக்காக்களை ஜக்காத்துக்களை ரப்பே ரஹ்மானே நாங்கள் கொடுத்து கொண்டு இருப்பதற்கு நீ வழிவகுத்திருக்கிறாய் யா அல்லாஹ். இதையெல்லாம் எல்லா மாதங்களிலும் செய்ய முடியும் ரப்பே. ஹஜ் என்ற காரியத்தை நீ பரிசுத்தமாக இறக்கிய துல்ஹஜ் என்ற மாதத்தில் மட்டும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் கொடுத்து விடியா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மையார், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்களை நாங்கள் நினைத்து வாழ்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். பரிசுத்த பெண்மணியான ஹாஜரா அம்மா நடந்த பாதையில் நாங்களும் வாழ்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு சிறந்த கணவனாக, உன்னுடைய சிறந்த அடிமையாக, சிறந்த தகப்பனாக உலகில் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு கியாமத்து நாள் வரையிலும் அவர்களுடைய பெயரை ஒலிக்க வைத்திருக்கிறாய் ரப்பே. அவர்களின் பொருட்டினால் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் வீரத்தையும் விவேகத்தையும் தந்து குடும்பத்தை கொடுத்திருக்கிறாயா அல்லாஹ். அந்த குடும்பங்களை பரிசுத்தமாக வாழ வைக்கக்கூடிய தக்வாவை கொடுத்து விடியா அல்லாஹ்.
கடனில் இருந்தும் கவலைகளில் இருந்தும் மீண்டு வருவதற்குரிய வழிமுறையை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, கணவருடைய சொல் கேட்டு பாலைவனத்தில் இருந்தாலும் படைத்தவன் உன்னை மறக்கவில்லையா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஹாஜரா அம்மாவுடைய திருவாழ்வு எங்களுடைய உள்ளத்தில் உதிக்க கிருபை செய்து விடியா அல்லாஹ். உன்னை நாங்கள் அனுதினமும் யா ரஹ்மானே என்று நாங்கள் கூப்பிடுகிறோம் யா அல்லாஹ். நீ ரஹீமாக இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு தாய்க்கும் தந்தைக்கும் உகந்த பிள்ளையாக வாழ்ந்தார்களோ, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, வாழப் போகிறார்களோ, அவர்களுடைய பொருட்டினால் எங்கள் பிள்ளைகள் தாய் தந்தை சொல் கேட்டு அதபு நெறியுடன் தாய் தந்தைக்கு ஹிதமத்து செய்யும் பிள்ளைகளாக, தாய் தந்தைக்கு உதவி செய்யும் பிள்ளைகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். அனைவர் வீட்டிலும் மக்களை கொண்டும் மணவாளனை கொண்டும் மனமகிழ்ச்சி அடையக்கூடிய குடும்பங்களாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ கொடுத்த ரிசுக்கையும் நீ கொடுத்த ஆஃபியத்தையும் நீ கொடுத்த உடலையும் நீ கொடுத்த உயிரையும் ரப்பே ரஹ்மானே உனக்காகவே செலவழிக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ். நீ ஒளியானவன் யா அல்லாஹ், நாங்கள் மண்ணால் ஆனவர்கள் யா அல்லாஹ், மண்ணுக்கு செல்லக்கூடியவர்கள் யா அல்லாஹ். அந்த மண்ணிலும் உன் ஒளி வேண்டும் யா அல்லாஹ். கபரிலும் ஒளியை தந்து, எங்கள் கல்வியிலும் ஒளியை தந்து, மறுமையிலும் உன் ஒளியுடன் வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அரிசின் அருகாமையில் சில கூட்டங்கள் இருக்குமாமே, அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். அப்படி சேர்க்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துக்கள் என்று நீ கூறுவாயே, அந்த கூட்டத்தில் நாங்களும் இருக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே.